ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் வந்து ஃபோன் பேசினாலே, பிரார்த்தனை அப்படின்னாலே மேக்சிமம் இப்போல்லாம் கேட்குறது கனவுனுடைய பலன், கனவுகளுடைய பலன். கனவு காண்றதே ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பக்கம் கஷ்டமான விஷயம். சில பேர் வந்து கனவு கண்டுட்டு உடனே எந்திரிச்சிடுவாங்க. ஸோ தூக்கம் போயிடுது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், அது வந்து கனவு தேவையில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். சில நேரங்களில் கனவு ரொம்ப சந்தோஷமான கனவு சில பேருக்கு வரும், சில பேருக்கு சந்தோஷமான கனவு வரும். ஸோ அவங்க சந்தோஷம் அடையட்டும், பரவாயில்ல. ஸோ ரொம்ப சந்தோஷத்தில் மிதக்கிற மாதிரி, ஒரு வீடு வாங்குற மாதிரி, கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி, ஸோ கிடைக்காத சந்தோஷமெல்லாம் கிடைச்ச மாதிரி, பார்க்காதவங்களெல்லாம் பார்த்த மாதிரி நிறைய வருது இல்லையா? அதுக்காக சொல்கிறேன், பரவாயில்ல. இப்போ கனவுனுடைய பலனை நான் சொல்கிறேன், சில பலன்களை சொல்லித்தரேன். நம்பர் ஒன், சாய்பாபா பேசுறது மாதிரி, சாய்பாபா பேசுகிற மாதிரி கனவு கண்டாச்சுனாக்கா அது பெரிய கொடுப்பினை, ரொம்ப பெரிய கொடுப்பினை. அதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? மிகப்பெரிய ஒரு மகானை நீங்கள் தரிசிக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு சமிக்ஞை தான் அது. உங்கள் கனவுல சாய்பாபா பேசுகிறாரு அப்படின்னாலே மிகப்பெரிய மகானை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து சாய்பாபா உங்கள் கனவுக்கு வந்துட்டார், பேசலை, வந்தார், பேசலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் வீட்டில் உங்களோட அவர் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் உங்களோட அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் பொருள் அதுக்கு. அடுத்து வந்து சாய்பாபா வந்துட்டு அடிச்சிட்டாரு, இல்லை குட்டுறாரு அப்படின்னு வச்சுக்கிங்களேன். பாபா வந்து அடிக்கிறாரு, குட்டுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு ஒரு நல்ல பதவி வரப்போகுது, மிகப்பெரிய பதவி உங்களை தேடி வருது அப்படிங்கிறது அர்த்தம். அவர்கிட்ட அவர் கையில் குட்டுப்பட்டாலே, அவர் கையால் நம்ம அடிப்பட்டாலோ அல்லது குட்டுப்பட்டாலோ நமக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பதவி தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து சாய்பாபா வந்து நம்ம வீட்டில் வைக்கிற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டார். உண்மைதானே? நிறைய வீடுகளில் தீர்த்தம் வைக்கிறோம், அந்த தீர்த்தம் வந்து குறைஞ்சிடுது, அளவு குறையுது. சக்கரை பொங்கல் அல்லது வேறு ஏதாவது பிரசாதம் வைக்கிறோம், அதனுடைய குவான்டிட்டி அளவு குறையுது. சில பேருடைய பிரசாதத்தில், படைக்கிற பிரசாதத்தில் ஸ்வீட்டு குறையும், உப்பு குறையும், இந்த மாதிரி. இது வந்து நேர்லேயும் நடக்குது, கனவுலேயும் நடக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் என்ன அர்த்தம்னா, நீங்கள் படைச்சி வச்ச அந்த பிரசாதத்தை அப்பா சாப்பிட்டாரு, அப்பா சாப்பிட்டு அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் பொருள் அதுக்கு.
உங்களுடைய சமையலை அவர் ஏற்றுக்கிட்டார், மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டார். அவரு பெரிய சமையற்காரர், பீமபாகம் நலபாகம் எல்லாத்த விட நல்லா சமையல் பண்ணக்கூடிய ஒரு சமையல் ஆசான் அவர் அப்பா. உங்கள் சமையலை அவர் ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். அடுத்து வந்து பாபா வந்து கூப்பிட்டார் உங்களை, வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்படின்னா நீங்கள் இப்போ தான் அவர் என்டர் ஆகிருக்கீங்க, அவருடைய சாம்ராஜ்யத்துக்குள்ளார என்டர் ஆகிருக்கிறீங்க. உங்களை வந்து அவர் அடாப்ட் பண்ணிக்கிட்டாரு, உங்களை வந்து அவர் பெனட்ரேட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற பொருள். சரியா? இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள். இதை வந்து நம்ம நிறைய இன்னும் பாபாவுடைய கனவு சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் இதை ஒரு சில விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து இதையும் தாண்டி, பாபாவையும் தாண்டி சில பேர் வந்து தவளை அப்புறம் அட்டைப்பூச்சி, தவளை அட்டைப்பூச்சி இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் பார்த்தோம்னா என்ன பலன் அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் அதையும் கேட்குறாங்க. இந்த மாதிரி கனவு கண்டாங்கனாக்கா ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடு இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஏதோ ஆரோக்கிய குறைபாடு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு பொருள், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து ஒரு சிலர் இந்த வீடு தீப்பத்தி எரியுது, அது எல்லாரும் வந்து அணைக்கிறாங்க, வீடு வந்து பற்றிக்கிட்டு எரியுது, அது வந்து எல்லாரும் அணைக்கிறாங்க அப்படின்னா அது என்ன பொருள் அப்படின்னாக்கா, நெருங்கிய உறவினர்கள், உங்கள் உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, இவங்களுடைய பிள்ளைங்க பூப்படைய போகிறாங்க, என்ன அவங்க வந்து சடங்காக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பொருள் தான் அதுக்கு படும். அதனால் இதை தெரிஞ்சுங்க. அப்புறம் இன்னொன்று பாருங்கள், இப்போ அம்மா இறந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்கிறாங்க. இறந்து போகலை, அம்மா இறந்து போனதாக கனவுல ஒரு செய்தி யாரோ சொல்கிறாங்க. அதை பார்த்து நீங்கள் பயந்துட்டீங்க. பயப்பட தானே செய்வீங்க, அம்மா இறந்து போனாங்கன்னா பயப்பட மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி கனவு கண்டா என்ன அதுக்கு பலன் அப்படின்னாக்கா, அந்த தாய் நம்ம அம்மாவுடைய அந்த ஆரோக்கியம் மேம்படும், ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு இப்போ இப்போதைக்கு முடிவில்லை, அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஆயுசாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். அப்புறம் அடுத்த கனவு என்னென்னா, சுவர் வந்து இடிஞ்சு விழுந்து போகுது. காம்பவுண்டு சுவரோ அல்லது வீட்டில் ஒரு பகுதியோ அந்த சுவர் வந்து இடிஞ்சு விழுற மாதிரி, இல்லை வேறு எங்கேயோ கட்டடம் கட்டுற இடத்துல சுவர் இடிஞ்சு விழுந்து போகிற மாதிரி ஒரு நீங்கள் கனவு நீங்கள் காண்றீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, புதிய வீடு, புதுசாக நீங்கள் வந்து வீடு கட்ட போகிறீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கீங்களே, கனவு கண்டுகிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த கனவு நனவாக போகுது, அந்த புதிய வீடு நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படிங்கிறது அதுக்கான ஒரு பொருள். அடுத்து வந்து மாட்டை வந்து உயிரோடு புதைக்கிற மாதிரி ஒரு கனவு. மாடு இருக்கு இல்லையா, பசு மாடு இல்லை எருது மாடோ, அந்த மாட்டை ஒரு சமாதி வைக்கிற மாதிரி கனவு கண்டா என்ன அதுக்கு பொருள் அப்படின்னா, கால்நடைகள்லேருந்து வந்து சற்று கவனத்துடன் இருக்கணும். கால்நடைகள் இருக்கு இல்லையா, மாடு, அப்புறம் யானை, பசு, ஆடு, இந்த மாதிரி விலங்கினங்கள்கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். அது கடிக்கவோ அல்லது உதைக்கவோ அல்லது உங்களை வந்து இடைஞ்சல் பண்ணவோ வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுங்கிட்டேருந்து தப்பிக்கணும், அதுங்கள்ட்ட போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொருள் மாட்டை வந்து புதைக்கிறது அப்படிங்கிற அந்த கனவுக்கான பலன். இப்போ இறந்து போயுது இல்லையா, இறந்து போன நாயோட கால்கள்லாம் நம்ம தலையில் படுற மாதிரி ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க. இறந்து போன நாய், நாயோட கால் நம்ம தலையில் படுறது, இந்த மாதிரி கனவு கண்டால் பைரவருக்கு நம்ம வந்து ஏதோ நேர்த்தி கடன் பட்டிருக்கிறோம், அதனுடைய பாக்கி இன்னும் இருக்குது, அந்த கனவை அந்த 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 நேர்த்தி கடனை நாம் இன்னும் செலுத்தாமல் இருக்கிறோம், அது இன்னும் பாக்கி இருக்குது. நம்ம எவ்வளோ செலுத்தி இருந்தால் கூட ஏதோ சின்ன சின்ன குறை இருக்கும், அந்த குறையும் கூட நிவர்த்தி பண்ணும் அப்படிங்கிறது தான் அதுக்கான பொருள். ஸோ இந்த மாதிரி நிறைய கனவுக்கான நிறைய பொருட்கள் இருக்குது. அதுக்கான விளக்கங்களை நம்ம நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அடு அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவில் நிறைய நான் சொல்கிறேன், பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.